வீட்டில் தனியாக இருந்த பள்ளி மாணவியிடம் பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்டதாக தமிழக வெற்றிக் கழகத்தைச் சேர்ந்த ஒருவர் போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டுள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது. தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் பகுதியில் வீட்டில் தனியாக இருந்த பள்ளி மாணவியுடன் பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்டதாக தமிழக வெற்றிக் கழகத்தைச் சேர்ந்த அல் அமீன் போக்சோ சட்டத்தின் கீழ் அதிரடியாக கைது செய்யப்பட்டுள்ளார். அல் அமீன் சமீபத்தில் தான் தமிழக வெற்றிக் கழகத்தில் உறுப்பினராக இணைந்துள்ளார். இந்த நிலையில் இவர் வீட்டில் தனியாக இருந்த பள்ளி மாணவிக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக புகார் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த புகாரின் அடிப்படையில் போலீசார் வழக்கு பதிவு செய்து அல் அமீனை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். கடந்த 30 நாட்களாக தலைமறைவாக இருந்த அல் அமீனை இன்றுதான் போலீசார் கைது செய்துள்ளார்கள். மேலும் அவரை புகைப்படம் எடுக்க விடாமல் போலீசார் தடுத்ததாகவும் கூறப்படுகிறது. இது தற்போது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.